இந்த இடம் பார்த்திங்கன்னா 14,000 சதுரடி. இது வந்து பார்த்திங்கன்னா வேலவன் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி இருக்குது. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்குது. வாங்க நாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு சேலம் ரோடு வந்து போய் பார்த்துடலாம். அப்படியே மெயின் ரோடு போய் பார்த்துடலாம் வாங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா சதுரடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3500 ரூவா சொல்கிறாங்க. நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சேலம் ரோடு வந்து போயிட்டுருக்கோம் வேலவன் ஹாஸ்பிட்டல்கிட்ட. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா சேலம் போகுது, திருச்செங்கோடு. வாங்க வேலவன் ஹாஸ்பிட்டல் பார்த்துருவோம். வேலவன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து சேலம் ரோடு. சேலம் ரோடு கார்னருக்கும் இந்த பூமிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். சேலம் ரோடு கார்னரு. இதிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஸ் ஸ்டாண்டு போயிடும். ரோடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஸ் ஸ்டாண்டு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நாமக்கல் ரோடு போயிடும்.